நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அஞ்சு ஆறு நாளாக அடித்து நீ தூத்திகிட்ருக்கோம். தெரியும், இந்த நெல் அறுத்ததுலேருந்து காஞ்சி இன்றைக்கி தான் தொடர்ந்து அறுவடை செய்த வினாடியிலேருந்து பூஞ்சால தொற்றுங்கிற ஒன்றுக்கு வாய்ப்பே இல்லாமல் இந்த கையால் தட்டி எடுத்த விதை நெல் இது வந்து தாம்பு வச்சு ஓட்டினது, டிராக்டர் வச்சு ஓட்டி நெல்லை பிரித்து எடுத்தது. அது இருக்கிறது ஏற்கனவே அடித்து எடுத்த நெல். கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக அறுவடை அறுத்த வினாடியிலேருந்து இந்த நெல் காஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சரியா? அதனால் இந்த பூச்சி தொற்றுக்கோ பூஞ்சால தொற்றுக்கோ வேலை இல்லாமல் எந்த விதமான நஞ்சு தெளிக்காமல் பூச்சி தொற்றை ஒழிக்கிறதுக்கு நஞ்சு தெளிக்கிறது வந்து ஒரு இதாக வச்சுருக்கிறாங்க. விதை நெல்லுலலாம் கூட நஞ்சு இருக்குது. விதை நெல் பைகளெல்லாம் அச்சிட்டே வருது. சரியா? நம்ம உணவுப் பொருளை கூட அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு விதை நெல்லும் சரிதான். நம்ம விதை பண்டங்களில் கூட யாரும் பூச்சி தொற்று பூஞ்சா பூஞ்சால தொற்றை ஒழிக்கிறதுக்கு நஞ்சுகளை எல்லாம் உபயோகிச்சதே இல்லை காலங்காலமாக. இப்போ தான் நவீன காலத்தில் ஏன்னா போதுமான அளவு காய வைக்காததுனால, சூரிய ஒளியில் உலர்த்தாததுனால அதில் பூச்சி தொற்றோ பூஞ்சால தொற்றோ உருவாயிடுது. அதை செய்யறதுக்கு பதிலாக இவங்க அதுக்கு நஞ்சை கலந்து வச்சுருவாங்க. இது எந்த வகையில் சரி அப்படின்னு தெரியல. அது வந்து உபயோகிப்பாளருடைய கவனத்துக்கு போனால் சரி. சரியா? நம்ம காய வச்சு தூத்திகிட்டு இருக்கோம் இன்றைக்கி. இன்றைக்கும் காயும், இது நாளைக்கும் காயும். ஏற்கனவே நாலு அஞ்சு நாள் காஞ்சது தான் கட்டியிருக்கிறோம். திருப்பி நாளைக்கு தான் கொண்டு போய் சேமிப்போம். சரியா? இன்னும் ஒரு மூணு மாதம் விதை உறக்கத்துக்கு பிறகு இந்த அரிசி வந்து உணவுக்காக பயன்பாட்டுக்காக வரும். சரியா? நன்றி, வணக்கம்.